Hi friends, brownie, தம்ரூட், தம்மடை, plain cake, முட்டை மிட்டாய்னு நம்ம எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ஆஃபரில் கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ரேஷன் அரிசி பயன்படுத்தி நல்லா சாஃப்டாக குண்டு குண்டுன்னு எப்படி idli செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ரேஷன் அரிசி பயன்படுத்தி எனக்கு பிசு பிசுன்னு வருது, கல் மாதிரி இருக்குது, சப்பையாக வருது, இது ஒழுங்காகவே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்துருக்க அளவுகளில் செஞ்சு பாருங்கள். idli உங்களுக்கு ஆறி போனாலும் இதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம சொல்லியிருக்க அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஆலாக்கு எடுத்திருக்கேன். ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நீளமாக இருக்க அரிசி, அப்படி இல்லைன்னா குண்டாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த அரிசி, இது எது உங்ககிட்ட இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ரேஷன் புழுங்கல் அரிசி. இதில் சரியாக 4 ஆலாக்களவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு டம்ளர் வேணும்னாலும் அந்த அளவுகள் எடுத்துக்கோங்க. கப்பு எந்த மெஷர்மெண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் எதில் சேர்க்குறீங்களோ அதே அளவுகளில் எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த நிறத்தில் இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த நிறத்தில் இருந்தாலும் நம்ம சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்லேயும் முறைகள்லையும் செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களோட idli நல்லா வெண்மை நிறத்தில் இருக்கும். அடுத்து நம்ம வீட்டுக்கு சாப்பிட யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த அரிசி தான் சேர்த்துக்க போகிறோம். புழுங்கல் அரிசி சாப்பாட்டுக்கு பயன்படுத்துவோம்ல அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எந்த வகை அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போதும் நார்மலாக வீட்டில் சாப்பாட்டுக்கு எந்த அரிசி சேர்ப்பீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. அதில் 2 ஆலாக்கு சேர்த்துருக்கேன். மொத்தம் 6 ஆலாக்கு. 4 ஆலாக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி, 2 ஆலாக்கு சாப்பாட்டு அரிசி. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிட்டு இதுக்கு நம்ம சேர்க்குற அந்த இன்க்ரீடியன்ட் கல்லுப்பு. இது எதனால் அப்படின்னா அந்த அரிசியில் நம்மளுக்கு பல்ப்பு நிறத்தை இது வெளியாக்கும். இப்போது இதை நம்ம நல்லா தண்ணி சேர்த்து களைஞ்சு இதை வாஷ் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நான் இதை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் என்னால் நல்லா களைஞ்சு இதை நல்லா வாஷ் பண்ண முடியும். இதில் 4 முறையாவது நீங்கள் தண்ணி ஊற்றி இதை வாஷ் பண்ணிடணும். எதனால் அப்படின்னா ரேஷன் அரிசியில் நம்மளுக்கு அழுக்கு தூசின்னு இருக்கும். இந்த கல்லுப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கழுவணும். அதாவது நான் கழுவுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய இட்லியோட நிறம் நல்லா வெண்மை நிறத்தில் இருக்கும். இதை நீங்கள் 4 முறையாவது இந்த மாதிரி கழுவிக்கோங்க. நம்மளுடைய தண்ணியை பார்த்திங்களா எந்த அளவுக்கு அழுக்கு தண்ணி மாதிரி வருதுன்னு.
இதை நீங்கள் 4 முறை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு போதும். உங்களுடைய idli நல்லா வெண்மை நிறத்தில் வந்துடும். அதே மாதிரி இதை தண்ணி ஊற்றி நல்லா 6 மணி நேரம் ஊற வைக்கணும். அடுத்து நம்ம எந்த ஆளாக்கில் அரிசி எடுத்தோமோ அதே ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். 6க்கு 1ங்கிற ரேஷியோவில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை idli செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடை பக்கத்தே போக மாட்டீங்க. நீங்கள் கடையில் இட்லியும் வாங்கி சாப்பிட மாட்டீங்க, அதே மாதிரி இட்லி மாவும் வாங்க மாட்டீங்க. இந்த மாதிரி உருட்டு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஆளாக்கு 6க்கு 1ங்கிற ரேஷியோவில். இப்போது இதை நல்லா தண்ணி சேர்த்து கழுவி எடுத்து ஊற வச்சிடலாம். நம்மளுக்கு இது ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதும். இதை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உளுந்தை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ இதை நல்லா ஊறட்டும். நம்ம சொல்லியிருக்க இதே அளவுகள்லே மெஷர்மெண்ட்லேயே செஞ்சு பாருங்கள். நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. 2 மணி நேரம் நம்மளுடைய உளுந்து நல்லா ஊறிடுச்சு. தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்குது. இது எதனால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனா நம்மளுடைய கிரைண்டரு நல்லா சூடாயிரும். அதனாலே நம்மளுக்கு உளுந்து பொங்கி கிடைக்காது. அதனால தான் இப்போது நல்லா கிரைண்டரை ஓட விட்டு உளுந்தை சேர்த்துக்கலாம். நம்ம உளுந்து ஒரு ஆளாக்களவு தான் சேர்த்துருக்கோம். ஆனால் நம்மளுக்கு நிறைய பொங்கி கிடைக்கும். நம்ம போட்டிருக்க அளவுகளை விட நம்மளுக்கு அதிகமான அளவில் கிடைக்கும். இது எதனாலனா நம்ம இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஊற வைக்கிறனால. அதே மாதிரி நம்ம தண்ணி சில் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த உளுந்து ஆட்டணும். உளுந்து எப்போதுமே அரைக்கையில் நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் அரைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பொங்கி வரும். இந்த ஆட்டையில் நம்ம மொத்தமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஒன்றும் பாதிகமாக அரைஞ்சோன்னு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். நம்ம உளுந்த ஊற வச்ச சில் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இதை கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். எப்போதுமே நம்மளுடைய உளுந்த ஆட்டையில் உடனே தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி தெளித்து தெளித்து ஆட்டி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நம்மளுக்கு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நம்ம போட்டிருக்க அளவுகளுடைய நம்மளுக்கு நிறைய கிடச்சிருக்கு. நம்மளுடைய கிரைண்டர் சூடாகாமல் இந்த மாதிரி சில் தண்ணி ஊற்றுனா தான் நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி பொங்கி கிடைக்கும். இப்போது நம்ம உளுந்து எல்லாத்தையும் ஆட்டி வச்சுருந்ததை எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து எடுத்துட வேண்டியதான். எல்லா உளுந்துகளையும் நான் எடுத்துக்கிறேன்.
இதே மாதிரி அளவுகளை நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா idli சாஃப்டாக வரும். நீங்கள் காலையில் வச்ச idli ஆறி போனாலும் நைட்டு வரையும் அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட கல் மாதிரி இருக்காது. சில பேருக்கு ரேஷன் idli கல் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம கொடுத்துருக்க அதே அளவுகளை பயன்படுத்துங்க. அதே மாதிரி மெஷர்மெண்ட்டும் அதே மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போது ஊறின அரிசியை நம்ம சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட்டி எடுத்துக்க வேண்டியதான். எந்த அளவுக்கு நம்மளுடைய அரிசி வெண்மை நிறத்தில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா அந்த கல்லுப்பு போட்டு 4 தடவை நம்ம வாஷ் பண்ணனால தான் இந்த அளவுக்கு வெண்மை நிறத்தில் இருக்குது. இப்போது உளுந்து ஆட்டி அதே கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். நம்ம உளுந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதே சில் தண்ணியை சேர்த்துக்கலாம். இது எதனால் நம்ம அந்த சில் தண்ணி சேர்க்குறதுனா நம்மளுடைய கிரைண்டரு சூடாகாமல் இருக்கும். நம்மளுடைய idli சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு இதுவும் முக்கியமான ஒரு டிப் தான். அப்படி உங்ககிட்ட ஐஸ் தண்ணி இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸ் இருந்துச்சு, ஐஸ் கட்டிகள் இருந்தாலும் அதையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இட்லிக்கு ரொம்ப நைஸாக அரைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் idli நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போது அரைச்சி வச்சுருந்த மாவை உளுந்து கூட சேர்த்து கலந்துட வேண்டியதான். எந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு அரைஞ்சிருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நைஸாகவும் அரைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அதான் இட்லிக்கு நல்லாயிருக்கும். இதே நம்ம தோசைக்கு மாவாட்டுறோம் அப்படின்னா அது நல்லா நைஸாக அரைஞ்சால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இட்லிக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக ஆட்டி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு உளுந்து திக்காக இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சனால தான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்காக இருக்குது. இப்போ வேணும்னா நம்ம கிரைண்டர் கழுவின தண்ணியை சேர்த்து கொஞ்சமாக கலந்துக்கலாம். எந்த அளவுக்கு கலக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு idli நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி கைகளை பயன்படுத்திக்கோங்க. அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கரண்டியை பயன்படுத்தி நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போது ஒரு நாள் நைட்டு பொங்கிருச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். அதை வீடியோ கிளிப்பை காமிக்கலை. இப்போது எந்த அளவுக்கு நம்மளுக்கு பொங்கி வந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ இதை நம்ம நல்லா கலந்துட வேண்டியதான். ரொம்ப அதிகமாக கலந்துடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் மென்மையாக தான் கலக்கணும். ரொம்ப அடித்து கலக்கணும் அப்படின்னா நம்மளுடைய idli கல் மாதிரி ஆயிரும். அடுத்து நம்ம இப்போ சொல்ல போகிறது தான் ரொம்ப முக்கியமான டிப். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது நல்லெண்ணெய் தான், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். உங்களுக்கு நல்லெண்ணெய் விருப்பம் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கண்டிப்பாக இப்படி செஞ்சு பாருங்கள். உங்களோட idli நல்லா வாசனையாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ idli பாத்திரத்தில் தண்ணி கொதித்தோடனே நம்ம ஒவ்வொரு தட்டிலையாக மாவை சேர்த்துற வேண்டியதான். நீங்கள் தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே, தண்ணி சூடாகிறதுக்கு முன்னாடியே idli ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு தட்டில் இட்லிகளை ஊற்றிடலாம். எந்த அளவுக்கு நம்மளுடைய மாவு இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை நம்ம வேக வச்சிடலாம். சரியாக 8 நிமிஷம் அளவு நல்லா வெந்துருச்சு. இப்போது நீங்கள் வெந்துருச்சான்னு இதை எடுத்து குத்தி பாருங்கள். உங்களுக்கு ஒட்டாமல் வந்தது அப்படின்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரியான நல்ல சாஃப்டான idli ரேஷன் அரிசியை பயன்படுத்தி வீட்டிலே நீங்கள் செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு, நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது இந்த மாதிரி தட்டை எடுத்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து எடுத்துட வேண்டியதான். நீங்கள் ரேஷன் அரிசி தான் பயன்படுத்தியிருக்கீங்கன்னு நீங்கள் சொன்னால் தான் மற்றவங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு இது சுவையாக இருக்கும். நம்ம கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்லேயே இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த இட்லிக்கு அட்டகாசமான ஒரு side dish recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சத்து நிறைந்தது. அதே மாதிரி 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். நல்லா சுவையாக idli கூட அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு மிக்சர் ஜாரில் இந்த மாதிரி 3 பீஸ் அளவு மட்டன் சேர்த்துருக்கேன். 3-4 பீஸ் இருந்தாவே உங்களுக்கு போதும். இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஓட்டி எடுத்தால் போதும். இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இதை செய்ய ஒரு 10 நிமிஷம் போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். 1 ஸ்பூன் அளவு சோம்பு, 2 வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நீங்கள் idli செய்கிற நேரத்தில் இதையும் செஞ்சிடலாம். 2 காஞ்ச மிளகாய் இது மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து 2 பழுத்த தக்காளி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சுவை அட்டகாசமாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மட்டனை இது கூட சேர்த்துக்க வேண்டியதான். நீங்கள் சட்னி சாம்பார்னு வைக்கிற நேரத்தில் இதை நீங்கள் வச்சிடலாம். இதை ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். இப்போது இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. நம்மளுக்கு அந்த கறியோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இது கூட நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இதை அரைச்சி சேர்த்துருக்கனால சீக்கிரமாக நம்மளுக்கு கறி வெந்து வந்துடும். கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது மட்டன் கிரேவி வந்து நம்ம இட்லி கூட அட்டகாசமான சுவையில் இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நம்ம ஒரு 5 நிமிஷம் அளவு கொதிக்க விட்டுக்கோங்க. 5லேருந்து 10 நிமிஷம் வரையும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அட்டகாசமான மட்டன் தொக்கு நம்மளுக்கு தயாராயாச்சு. இதே நம்ம கட் பண்ணி மட்டன் சேர்த்துருந்தோன்னா அது நம்மளுக்கு அரை மணி நேரம் ஆகும் சமைச்சு முடிக்க. இது ஒரு 10லேருந்து 1/4 மணி நேரம் தான். சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி கூட அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம கொடுத்துருக்க எல்லா ரெசிப்பியும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த மட்டன் தொக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மட்டன் கீமா தொக்கு சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.